ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பகலில் எங்கேயுமே போக முடியறது கிடையாது. ஸோ அதனால் ஈவினிங் நல்லா சூரியன்லாம் வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். துறப்பாடி எம்ஜிஆர் சிலையிலேருந்து ஸ்ரீபுரம் போகிற வழியில் 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது இந்த பாபா கோயில். ரொம்பவே அழகாக அமைதியான இடத்துல அமைஞ்சிருக்குது இந்த கோயில். வெளியிலலாம் போக முடியல, ரொம்ப வெயிலாக இருக்குன்னாக்கா கண்டிப்பாக பசங்களை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. நல்லா சுவாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா உட்காந்து மெடிடேஷன்லாம் பண்ணிவிட்டு வரலாம். உள்ளே நுழைஞ்சவொடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து அத்தி மரம், அரச மரம், வேப்ப மரம், அது துளசி மாடம் நான்கும் ஒன்று சேர அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தில். அது ரொம்பவே சிறப்பு. இந்த எல்லாத்தையும் வலம் வரவறதுனால நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னாக்கா விநாயக பெருமான் இருப்பார். அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே அவரை சுற்றி வந்து அப்படின்னாக்கா பாபா இருப்பார். அழகாக சின்னதாக குட்டியாக இருப்பார். அவரை போய் உள்ளே போயிட்டு சுற்றி வந்துட்டு நல்லா அவரை சுவாமி கும்பிட்டுட்டு அப்படியே திரும்பி கொஞ்சம் உள்ளே போனோம் அப்படின்னாக்கா தியான மண்டபங்கள் இருக்குது. மெடிடேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெருசாக அழகாக இருக்கும். அங்கேயுமே பாபா சிலைகள் இருக்கும். அழகாக தரிசனம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக சுவாமி கும்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா துவாரகா மாளிகையும் இருக்குது இந்த ஆலயத்தில். அங்கேயும் குட்டியோண்டு அழகாக பாபா இருப்பார். உங்களுக்கு பாபா பிடிக்கும், நீங்கள் பாபா டிவோட்டி அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த கோயிலை ஒரு முறை நீங்கள் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். நம்ம எப்பவுமே ஒரு கடவுள்கிட்ட எதை வேண்டினாலும் முழு நம்பிக்கையோடு வேண்டி பண்ணும்போது கண்டிப்பாக கடவுள் நமக்கு நடத்தி கொடுப்பாரு. அழகான இடத்துல அமைந்திருக்க இந்த கோயிலுக்கு நீங்களும் ஒரு முறை போயிட்டு வாங்க. பாபா எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வெளியில் வந்தோம் அப்படின்னாக்கா பக்கத்துலேயே ஒரு சிவன் கோயிலும் இருக்குது. இங்கேயுமே எல்லா சுவாமிகளுமே இருப்பாங்க. இப்போ வந்து கோயில் புதுப்பிக்கிறதுனால வெறும் ஆஞ்சநேயரை மட்டும்தான் பார்க்க முடிந்தது. பார்த்துட்டு எங்களுடைய ஈவினிங் ரொம்பவே டிவோஷ்னலாக இருந்தது. நீங்களும் டைம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. Thank you.